இன்றைக்கு போர் நிறுத்தப்பட்டு விட்டது என்கிற தகவல் பெரும் ஆறுதலை தருகிறது.
இன்று போர் நிறுத்தப்பட்டுள்ளது என்ற
அந்த அறிவிப்பை
அறிவிப்பு ஆறுதல் தருகிறது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தார் என்பது
அந்த அறிவிப்பை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தார் என்பது
புரியாத புதிராக இருக்கிறது.
புரியாத புதிராக இருக்கிறது.
இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு
இந்திய அரசு அல்லது பாகிஸ்தான் அரசு
இந்த
இந்த
அறிவிப்பை செய்திருக்க வேண்டும்.
அறிவிப்பை செய்திருக்க வேண்டும்.
அமெரிக்கா தலையீடு செய்தது, பேச்சுவார்த்தை நடத்தியது
அமெரிக்கா தலையிட்டிருப்பது, பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது என்பதை நாம்
என்பதை நாம் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்றாலும் கூட,
கடமைப்பட்டிருக்கிறோம் என்றாலும் கூட இரண்டு நாடுகளுக்கிடையே
இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் சமாதானம் வேண்டும்,
சமாதானம் வேண்டும்,
நிரந்தர தீர்வு வேண்டும்
நிரந்தர தீர்வு வேண்டும்
என்று இந்தியர்கள் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள உலகளாவிய அளவில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவருமே விரும்புகிறோம்.
என்று இந்தியர்கள் மீது நம்பிக்கையுள்ள
அதுதான் நம்முடைய எதிர்பார்ப்பு.
எதிர்பார்க்கிறோம்.
அந்த வகையில
அந்த வகையில்
இந்த போர் நிறுத்தத்தை நாம் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
போர் நிறுத்தத்தை மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம்.
ஆனால் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு தேவை.
ஆனால் நிரந்தர தீர்வு தேவை.
இரண்டு நாடுகளுக்கு இடையில் சுமூகமான பேச்சுவார்த்தை தேவை.
இரண்டு நாடுகளிடையே சுமூகமான பேச்சுவார்த்தை தேவை.
ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதத்தை
ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதத்தை
துடைத்தெறிய வேண்டும் என்பதில் இரண்டு நாடுகளுமே உறுதியாக இருக்க வேண்டும்.
இரண்டு நாடுகளும் உறுதியாக
பயங்கரவாதம் தலை தூக்கினால் இந்தியர்களுக்கு மட்டுமல்ல,
இந்தியர்களுக்கு மட்டுமல்ல,
அனைவருக்குமே பெரும் தீங்கு விளையும்.
தீங்கு விளைவிக்கும்.
ஆகவே பயங்கரவாதத்திற்கு எதிரான
ஆக பயங்கரவாதம்
நடவடிக்கைகளை ஜனநாயக சக்திகள் அனைவரும்
எதிரான கட்சிகள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும்.
ஆதரிக்கிறோம். இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும் இதிலே
இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய இரண்டு நாடுகளும்
இணைந்து செயல்பட வேண்டும்.
இணைந்து செயல்பட வேண்டும்.
இரண்டு நாடுகளுக்கு இடையிலே சுமூகமான உறவை பேண வேண்டும்.
இரண்டு நாடுகளுக்கும் இடையில் சுமூகமான உறவை பேண வேண்டும்.
ஒரு நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
நிரந்தர தீர்வை காண வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி வலியுறுத்துகிறது.
இரண்டு நாடுகளுக்கு இடையிலே பெரிய இடைவெளி உருவாகும், பகை மூளும் என்றெல்லாம் கடந்த ஒரு வார காலம் பெரிய அளவில் செய்திகளை பரப்பினார்கள்.
இரண்டு நாடுகளுக்கிடையே போர் விடவும்
போர் வேண்டும் என்று விரும்புகிற சக்திகள்
இரண்டு போர் வேண்டும் என்று விரும்புகிற
ஜனநாயகத்தின் அடிப்படையிலே போர் வேண்டாம் என்பவர்களை கடுமையாக விமர்சித்தார்கள், அவதூறு செய்தார்கள்.
சொல்லுபவர்கள் மீது செய்தார்.
ஆனால் இன்றைக்கு ஒரு அமைதியை நிலைநாட்டும் சூழல் உருவாகி இருக்கிறது.
இன்று ஒரு அமைதியை
இதை அப்படியே பேணி காத்திட வேண்டும்.
உருவாகியிருக்கிறது.
எல்லை ஓர பயங்கரவாதத்தை முற்றாக துடைத்தெறிய வேண்டும்.
இந்தியாவில் ஒரு அப்பாவி மக்கள் மீது ஏதாவது தாக்குதல் ஏற்பட்டால் உலக வரைபடத்தில் இருந்து பாகிஸ்தான் வந்து அழித்தொழிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
துடைத்தல் வேண்டும்.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வெறும் கற்பனாவாதம் அது.
அண்ணாமலை பேச்சு கற்பனைவாதம்.
அப்படியெல்லாம் ஒரு நாட்டை வந்து அவ்வளவு எளிதாக
இப்படியெல்லாம் ஒரு நாட்டை எளிதாக
அழித்தொழித்து விட முடியாது.
அழித்து ஒழித்துவிட முடியாது.
நாடு இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது தலை தூக்கி இருக்கிறது.
இல்லாமலேயே பயங்கரவாதம் என்பது இருக்கிறது.
இயக்கமாக இருந்தாலே அவர்கள் ஒரு நாட்டுக்கு எதிரான போரை தொடர்ந்து நடத்த முடியும் என்பதற்கு பல சான்றுகளை நாம் சொல்ல முடியும். அகண்ட பாரதம் என்கிற செயல் திட்டத்தின் அடிப்படையில் பாஜகவினர் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அகண்ட பாரதம் என்ற செயல் திட்டத்தினால் பாஜக
பாகிஸ்தானை இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதம் அமைப்பது
இந்தியாவோடு சேர்ப்பது, பாகிஸ்தானை
என்றெல்லாம் இவர்கள் தங்களின் இந்துத்துவ அஜெண்டாவிலே வைத்திருக்கிறார்கள்.
இந்தியாவோடு சேர்ப்பது என்ற இந்து அஜெண்டாவை வைத்துள்ளனர்.
அந்த அஜெண்டா அடிப்படையில் தான் போரை விரும்புகிறார்கள்.
அந்த அஜெண்டா அடிப்படையில் போரை விரும்புகின்றனர்.
பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் என்கிற அந்த பகுதியை மீட்க வேண்டும் என்பது ஒரு கருத்து.
பாகிஸ்தான்
ஆனால் ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் இந்தியாவோடு சேர்ப்பது, ஆப்கானிஸ்தான் வரையிலும் அகண்ட பாரதத்தை அமைப்போம் என்று சொல்லுவது 21ஆம் நூற்றாண்டில் அவ்வளவு இலகுவான ஒரு செயல் அல்ல.
காஷ்மீர் என்ற 21ஆம் நூற்றாண்டில் எளிதான.